ஒன்றிணைவோம் வா தொலைபேசி மூலம் உதவி கோரிய விண்ணப்பங்களுக்கு உதவிகள் செய்து வந்த போதிலும் மாவட்ட நிர்வாகமும் உதவி செய்ய வேண்டும் என திமுக மாவட்ட செயலாளர்கள் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் விண்ணப்பங்களை வழங்கினர். கொரோனா தொற்று பரவலை தடுக்க 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில், இதனால் வாழ்வாதாரம் இன்றி பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்ய ஒன்றிணைவோம் வா என்ற தொலைபேசி மூலம் உதவி கோரும் திட்டத்தை திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதன் மூலம் தமிழகம் முழுவதும் வாழ்வாதாரத்தை இழந்தவர்களிடம் இருந்து பல லட்சக்கணக்கான விண்ணப்பங்கள் மூலம் உதவி கேட்டனர். அவர்களுக்கு தேவையான உதவிகளை திமுகவினர் தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அவர்களது கோரிக்கைகளை திமுகவினர் செய்து வந்த போதும் மாவட்ட நிர்வாகமும் வழங்க வேண்டும் என்ற அவர்களின் கோரிக்கைகள் அடங்கிய விண்ணப்பங்களை கோவை மாவட்ட ஆட்சியர் ராசாமணியிடம் கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ, புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் CR Ramachandran, புறநகர் தெற்கு மாவட்ட பொறுப்பாளர் தென்றல் செல்வராஜ், மாநகர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் முத்துசாமி ஆகியோர் வழங்கினர். மாவட்ட ஆட்சியர் இந்த விண்ணப்பங்களின் அடிப்படையில் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய நடவடிக்கை எடுப்பதாக கூறினார்.
எங்களது கழகத் தலைவர், தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அன்பு தலைவர் அவர்கள் பசியால் வாடுகின்ற இந்த கொரோனா நோய் தொற்று நோய் அது பரவிய காரணத்தினால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா தொழில்களுமே முடங்கி இருக்கிறது. சிறு குறு தொழில்கள், நடுத்தர தொழில்கள், பெருந்தொழில்கள், அதே மாதிரி ஏழை கூலி தொழிலாளர்கள் எல்லாம் பாதிச்சிருக்கிறாங்க. இப்படி பாதிச்சிருக்கிறதுனால பசியோடு இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு உணவளிப்பதற்காக, உணவுப் பொருட்கள் வழங்குவதற்காக ஒன்றிணைவோம் வா என்கின்ற அந்த செயல் திட்டத்தை எங்களது தலைவர் அவர்கள் அறிவித்து கிட்டத்தட்ட அந்த திட்டத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கானவர்கள் பல லட்சம் பேர் இன்றைக்கு பயனடைந்து வருகின்றார்கள். இதுவரை பார்த்தீங்கன்னா 16 லட்சத்திற்கு மேற்பட்ட கோரிக்கைகள் அந்த ஒன்றிணைவோம் வா திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு அவருடைய கோரிக்கை வழங்கியிருக்கிறார்கள். அதில் பல லட்சம் பேருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்களது தலைவருடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் பல்வேறு உதவிகளை செய்து வருகின்றோம்.
கொஞ்சம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 லட்சம் பேருக்கு மேலாக உணவு வழங்கி இருக்கின்றோம்.
ஏன் சார்
அந்த திட்டமும் உணவு வழங்கக்கூடிய அந்த திட்டமும் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையில் பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ந்து பல லட்சம் பேர் அன்றாடம் தொடர்பு கொண்டு அவர்கள் உணவுப் பொருளை கேட்டு பல மக்கள் பசியோடு இருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை தெரிவித்து வருகின்றார்கள். ஆகவே கோவை மாவட்டத்தில் வந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கைகளை எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் அவருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று அரசாங்கத்தையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதற்காக வந்திருக்கின்றோம். அதே போல் அந்த ஒன்றிணைவோம் திட்டத்தின் மூலம் தொடர்ந்து எங்களது கழகத் தலைவருடைய வழிகாட்டுதல் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து இந்த கோவை மாவட்டத்தில் நாங்கள் செயல்படுத்தவிருக்கின்றோம். இதுவரைக்கும் வந்திருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 4102 அந்த விண்ணப்பங்கள், மக்கள் கொடுத்த அந்த விண்ணப்பங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை சந்தித்து கொடுப்பதற்காக கோவை மாநகர கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் நானும், அதை போலவே கோவை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் CR Ramachandran அவர்களும், மாநகர் மேற்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் மு. முத்துசாமி அவர்களும், அதே போலவே கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அன்பிற்குரிய அண்ணன் தென்றல் செல்வராஜ் அவர்களும் நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களது தலைவருக்கு வந்திருக்கக்கூடிய அந்த கோரிக்கை மனுக்களை, அதாவது கோவை மாவட்டத்தில் வந்து எங்களுக்கு பொருள் வேண்டும் என்று கேட்ட ஏற்கனவே நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம், இன்றளவும் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அன்பு தலைவர் அவருடைய அலுவலகத்திற்கு கோவையிலிருந்து வரப்பெற்ற அந்த மனுக்களை எல்லாம் இப்பொழுது நாங்கள் கொண்டு சென்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்தில் கொடுப்பதற்காக வந்திருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த திட்டம்.